ஆடியோ ரெக்கார்ட் ஆகுமா?
ஆமாம் சார், ஆடியோ ரெக்கார்ட் ஆகும். ஒரே நிமிஷம். நோ ப்ராப்ளம். நீங்கள்
செல்லு இங்கே வருமா என்ன?
சைலண்ட் வச்சுட்டா பரவாயில்ல, அது ப்ராப்ளம் இல்லை
இல்ல, அது ப்ராப்ளம் இல்லை சார்.
ஆ.
உங்களுக்கு. பேசலாம் சார். ஃபஸ்ட்டு சங்க இலக்கியங்கள் பற்றி நீங்கள் நிறைய எழுதுறீங்க. முதல்ல சங்க இலக்கியங்களோட உங்களுக்கு எப்படி ஒரு அனுபவம் வந்தது? ஃபஸ்ட்டு பொதுவாக நீங்கள் உங்கள் சங்க இலக்கியத்தை பற்றி பேசும்போது நீங்கள் நான் பார்த்த எழுத்தாளர்களை வந்து நீங்கள் சங்க இலக்கிய ஆய்வு முறை தவிர்த்து ஒரு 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 கவிதையாகவும் அதை பார்க்கணும், அதை ரசிக்கணும் அப்படின்னு நீங்கள் எழுதியிருக்கீங்க.
ம்.
அந்த சங்க இலக்கியங்களுக்குள்ள போகிற அனுபவம் உங்களுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு முதல்ல எப்படி ஏற்பட்டது? எதனால் அந்த அனுபவம் உங்களை எப்படி இருந்தது?
எனக்கு வந்து பள்ளி நாட்கள்லேயே சங்க இலக்கியம் வந்து முறையாக அறிமுகமாயிட்டு தான் சொல்லணும். இன்றைக்கு அந்த மாதிரி நல்ல ஆசிரியர்கள் பார்க்க முடியாது. ஆனால் நான் படிக்கும்போது எனக்கு தமிழ் ஆசிரியர்களாக மிகச்சிறந்த ஆசிரியர்கள் வாய்த்தார். 6ஆம் கிளாஸ்லேருந்தே எனக்கு சத்தியநேசன்கிற ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் வந்து அப்போவே சிலப்பதிகாரம் சங்க இலக்கியம் பற்றின ஒரு அறிமுகத்தை உருவாக்கினார். அதன் பிறகு நான் முறையாக எங்கள் ஊரில் இருந்த ஒருவர்கிட்ட தமிழ் கற்றுக்கிட்டேன். கம்பராமாயணம், துடைய சுந்தரகாண்டம், அப்புறம் இது நன்னூல் ஆகியவற்றை பாடம் கேட்டேன். அதன் பிறகு இயல்பாகவே சங்க இலக்கியத்தில் ஆர்வம் வந்தது. அந்த இளம் பருவம் வந்து சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகளை மிகப்பெரிய அளவில் ஒரு மன கலர்ச்சியையும் ஒரு கனவையும் உருவாக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ நான் வந்து என்னுடைய 8ஆம் வகுப்பு படிக்கும்போது சங்க இலக்கிய பாடல்களை புத்தகத்தை பார்த்து பிரதி எடுத்து வைத்துக்கொண்டு அதுக்கு அர்த்தம் எழுதி படித்த நினைவு இருக்குது. இப்போது அப்படின்னா ஏறத்தாழ 35 வருடங்களாக மேலாக சங்க இலக்கியனுடைய கூடவே. குமரி மாவட்டத்திலையும் திருநெல்வேலி மாவட்டத்திலையும் ஒரு தொடர்ச்சியான இலக்கிய வாசிப்பும் பழக்கம் உண்டு. குறிப்பாக வந்து மரபிலக்கியத்தில் தேர்ச்சியுடைய கவிராயர்களுக்கு நிறைய இருக்காங்க. எப்போவுமே அவங்க பாரம்பரியம் இருந்துட்டு வந்திருக்கு. ஆனால் இவங்க எல்லாருமே வந்து சங்க இலக்கியத்தை பெருசாக நினைச்சே கிடையாது. கம்பராமாயணம், பெரிய புராணம், திருநெல்வேலி பகுதியில் கந்த புராணத்துக்கு ஒரு செல்வாக்கு அதிகம், இங்கே கொஞ்சம் தேம்பாவணிக்கு செல்வாக்கு அதிகம், அப்புறம் திருவாசகம், இதுதான் இங்கே வந்து முக்கியமான இலக்கியங்களாக கருதப்பட்டு.
ம் ம்
இலக்கியத்தில் உச்சங்கிறது அதில் இருக்கக்கூடிய நெகிழ்ச்சி, அதனுடைய மொழி உடைய அழகு, இதெல்லாம் தான்.
அழகு.
சங்க இலக்கியம் வந்து ஒரு இரண்டாம் பட்சமாகத்தான் கருதப்பட்டது. உதாரணமாக இங்கே பேராசிரியர் ஜேசுதாசன் இருந்தார். அவர் தான் இங்கே உள்ள பெரும்பாலான முக்கியமான தமிழறிஞர்களுக்கெல்லாம் ஆசிரியர். ஆக்கா பெருமாள், வேதசகாயம் இவங்களுக்கெல்லாம் அவர் தான் ஆசிரியர்.
ஜேசுதாசனை பொறுத்தவரையில் சங்க இலக்கியங்களை புகைப்பட கவிதைகள் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஜஸ்ட்டு அதெல்லாம் வந்து வெறும் படங்கள் தான்.
ம்.
அந்த படங்களுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது, வாழ்க்கை சம்பந்தமான நிறைய சித்திரங்களை அவை அளிக்குது. ஆனால் விழுமியங்களை அளிக்கலை, உயர்ந்த அறங்களை அவை சொல்லலை, மனிதர்களின் உச்சகட்ட தருணங்களை சங்க இலக்கியத்தில் பார்க்க முடியாது. ஆகவே சங்க இலக்கியத்துக்கு ஒரு கிளாசிக் என்ற அந்தஸ்து, அதாவது ஒரு செவ்விலக்கிய அந்தஸ்து இருக்கே ஒழிய ஒரு நாளைக்கு பேரிலக்கிய தகுதி கிடையாது என்று சொல்லுவார். நானும் அந்த எண்ணத்தில் தான் வளர்ந்தேன். என்னுடைய ஆசிரியர்கள் எனக்கு அதான் சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து காதலையும் வீரத்தையும் பாடக்கூடிய படைப்புகள். காதலும் வீரமும் வாழ்க்கையோட ஒரு சிறு பகுதி தான். அதை விட மேலானது வந்து அறம் என்ற விஷயம். அறத்தின் மூர்த்தியாகிய ராமனை பாடக்கூடிய கம்பராமாயணத்துடைய உச்சத்தை இவை தொடவில்லை என்ற எண்ணம் தான் எனக்கு இருந்தது. இந்த எண்ணத்தை மாற்றிய சில நூல்கள் இருந்தன. அந்த காலத்தில் கலைக்கதிர்னு ஒரு பத்திரிகை வந்து கொண்டிருந்தது. இந்த பத்திரிகை வந்து எங்கள் கல்லூரியிலையும் பள்ளியிலையும் வந்து அந்த நூலகத்துக்கு வரும். அங்கிருந்து நான் வாங்கி படிப்பேன். அதில் வெவ்வேறு அறிஞர்கள் சங்க இலக்கியத்தை பற்றின சின்ன உரை விளக்கங்களை எழுதி வந்தாங்க. குறிப்பாக நற்றிணை பற்றி ஒரு தொடர் அன்றைக்கு வந்தது.
ம்.
அந்த தொடர் தான் இந்த படைப்புகளை வெறும் புகைப்படங்களாக பார்க்க முடியாது, இவை எல்லாமே குறியீடுகள், நுட்பமான காட்சி படிமங்கள் வழியாக செயல்படக்கூடிய கவிதைகள் இவைங்கிற எண்ணத்தை எனக்கு உருவாக்கிச்சு. அதன் பிறகு எனக்கு வந்து இலக்கியம் படிக்க ஆரம்பித்த பிறகு கு அழகிரிசாமி சங்க இலக்கியத்தை பற்றி எழுதின முக்கியமான நூல்கள், அதன் பிறகு நா.
ம்.
சாரதி எழுதின நூல்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு திறப்பாக இருந்தது. பிறகு சங்க இலக்கியத்தை பற்றி நானே நுட்பமாகவும் விரிவாகவும் ஆழ்ந்து கற்றிருக்கிறேன் என்று சொல்லலாம்.
ம். ஓகே, இதுதான் உங்களுக்கு அறிமுகம் முடியுது. இப்போ நீங்கள் செவ்வியல் சொல்லும்போது எனக்கு தோணுச்சு, இப்போ அந்த சங்கம் வந்து ஒரு செவ்வியல் இலக்கியமா இல்லையா அப்படின்னு ஒரு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் வந்து தமிழ் மொழிக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது செவ்வியல்னா என்ன? செவ்வியல்ங்கிற இணையான ஆங்கில வார்த்தை classic, classicism.
classic.
Classicism, what is a கிளாசிக்ங்கிற ஒரு புத்தகம், ஒரு முக்கியமான கட்டுரை இருக்குது, TS. Eliot எழுதுனது.
ம்.
ஏறத்தாழ அதுதான் கிளாசிக்கு இன்றைக்கு நவீன விமர்சகர்கள் கொடுக்கக்கூடிய சரியான ஒரு வரையறை அடங்கின்னு சொல்லலாம். இரண்டு அர்த்தங்களில் கிளாசிக்கை வரையறுக்கலாம் எலியட் சொல்கிறார். ஒன்று, ஒரு மொழிக்கும் பண்பாட்டுக்கும் வேர் நிலமாகவும் தொடக்கமாகவும் அமையக்கூடிய படைப்புகள். ரெண்டு, அந்த மொழியுடைய மிகச்சிறந்த படைப்புகள். இது ரெண்டையுமே கிளாசிக்னு சொல்லலாம். அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் சங்க இலக்கியம் கிளாசிக் தான், கம்பராமாயணம் கிளாசிக் தான்.
கிளாசிக் தான்.
ஆக தமிழில் மொழிபெயர்க்கும் போது இரண்டு வார்த்தை உருவாகி வந்தன, செவ்விலக்கியம், பேரிலக்கியம்.
இலக்கியம்.
நாம் வந்து கிளாசிக்கு இந்த ரெண்டு வார்த்தையும் பயன்படுத்துகிறோம்.
ம்.
செவ்விலக்கியம் என்பது ஒரு மொழியுடைய பண்பாட்டை தொடங்கி வைத்த அடிப்படை படைப்புகளை வந்து செவ்விலக்கியம் சொல்கிறோம். ஒரு மொழியுடைய சாதனை என்று சொல்லக்கூடிய உச்சகட்ட படைப்புகளை பேரிலக்கியம் என்று சொல்கிறோம். இப்போ சங்க இலக்கியம் நம்முடைய செவ்விலக்கியம் என்று சொல்லலாம்.
ம்.
கம்பராமாயணத்தையும் திருக்குறளையும் பேரிலக்கியங்கள் என்று சொல்லலாம்.
ஓ.
ஏன் செவ்விலக்கியம் ஒன்றை வகிக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னா, ஒன்று, செவ்விலக்கியம் என்று கண்டுபிடித்தே ஆக வேண்டிய அவசியம் எல்லாம் ஒன்று ஒரு மொழிக்கு கிடையாது. இப்போ மலையாளத்துக்கு செவ்விலக்கியம் கிடையாது.
ம்.
கன்னடத்துக்கு கன்னட மொழியிலே செவ்விலக்கியம் கிடையாது, பிராகிருத மொழியிலே அதனுடைய செவ்விலக்கியங்கள் இருக்கின்றன.
வேற பிராகிருதத்தில் தான் இருக்க முடியும்.
ஆகவே வந்து செவ்விலக்கியம் இருக்கும்போது அந்த செவ்விலக்கிய அடையாளம் காண வேண்டிய அவசியம் இருக்குது. இது செவ்விலக்கிய அடையாளம் காணும்போது நம்முடைய வேர், நாம் வேரில் எங்கிருந்து கொண்டு வரவில்லை, நமக்கு ஏற்கனவே இருக்கிறது. நம்முடைய பண்பாட்டு ஆழத்திலே நம்முடைய செவ்விலக்கியங்கள் இருக்கின்றன, அதிலிருந்து தான் நாம் முளைத்து வருகிறோம் என்ற ஒரு பிரச்சனை நமக்கு ஏற்படுகிறது. சங்க இலக்கியங்களை செவ்விலக்கியமாக பார்க்கும்போது நம்முடைய தொடக்கம், நம்முடைய விதை நிலம் என்னங்கிற ஒரு பிரச்சனை நமக்கு வருகிறது. சங்க இலக்கியத்தை செவ்விலக்கியம் என்று பார்க்கவில்லை என்றால் நம்முடைய தொடக்கத்தை நம்ம வேற எங்கேயாவது கொண்டு நிறுத்த வேண்டியிருக்கும். சம்ஸ்கிருதத்திலோ பிராகிருதத்திலோ கொண்டு போக வேண்டியிருக்கும்.
ம்.
அதற்கு பதிலாக நமக்கு ஏற்கனவே ஒரு பெரிய மரபு இருக்கும்போது நாம் அதை நம்முடைய மரபாக அடையாளம் காண்பது எந்த தவறும் இல்லை. அது நமக்கு மிக பெருமையான விஷயம். உலக மொழிகளிலே மிக குறைவான மொழிகள் தான் அந்த மொழிக்கே உரிய செவ்விலக்கியங்கள் இருக்குது. தமிழ் இந்திய மொழிகளில் சம்ஸ்கிருதத்திலேயும் பிராகிருதத்திலேயும் பாலியிலேருந்து அந்த மொழிக்கே உரிய செவ்விலக்கியங்கள் இருக்க முடியும். தமிழுக்கு அந்த பெருமை இருக்கிறது. அது மிக முக்கியமான விஷயம்தான். இரண்டாவதாக நவீன பயன்பாட்டுக்கு அது எப்படி உதவுதுன்னு பார்த்தா, செவ்விலக்கியங்கள் ஒரு பெரிய அடித்தளத்தை உருவாக்குது. அது சொற்களஞ்சியம் என்று சொல்லலாம், படிம களஞ்சியம் என்று சொல்லலாம், கருத்து களஞ்சியம் என்று சொல்லலாம். இந்த சொற்கள், படிமங்கள், கருத்துக்கள் முதலியவற்றை நவீன கால தேவைக்கேற்ப நாம் எடுத்து தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வரலாம். ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்.
ஆங்ஸ்ட் என்று ஒரு வார்த்தை இருக்குது ஆங்கிலத்தில். அதற்கு வந்து எதிர்பார்ப்பு, பதற்றம் என்று தான் அர்த்தம். ஆனால் இருத்தலியலில் அதற்கு தனியான ஒரு அர்த்தம் இருக்குது. அதாவது இருத்தலியல் சார்ந்த பதற்றத்தை அதை குறிக்கிறது.
ம்.
இந்த பிரபஞ்சம், இந்த முடிவற்ற காலம், இதில் ஒரு தனி மனிதனாகிய நான் எனக்கு என்ன இடம் என்று யோசிக்கப்பட்டு வரக்கூடிய பதற்றத்தை குறிக்கும். இந்த குறிப்பிட்ட உணர்ச்சியை குறிப்பதற்கு பரதிங்கிற ஒரு சொல்ல நவீன எழுத்தாளர் பயன்படுத்துகிறார். இந்த சொல் சங்க இலக்கியத்திலிருந்து எடுத்தாளப்பட்டது, நெடுங்காலமாக புழக்கத்தில் இல்லாதது. அது இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம் வரும்போது அதற்கான ஒரு வார்த்தையை நாம் எடுக்க முடியும்.
எடுக்க முடியும்.
மொழிகள் உருவாகி வரும்போது எழுத்துக்களையும் நூல்களையும் டெக்ஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு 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 சொல்லாட்சி உருவாகி வந்தது. டெக்ஸ்ட் என்று சொல்லும்போது டெக்ஸ்சர்ங்கிற வார்த்தையுடைய சுருக்கம், ஊடும் பாவுமாக பல்வேறு கருத்துக்கள் பின்னி பிணைந்து உருவாக்கக்கூடிய ஒரு மொழி கட்டுமானம் என்று டெக்ஸ்டை சொல்லலாம்.
ம்.
டெக்ஸ்டுக்கு இணையான வார்த்தை தமிழில் என்ன என்று பார்க்கும்போது பனுவல்ங்கிற வார்த்தையை பழைய இதுக்கு எடுத்து போடுறாங்க.
ஆ, இது.
ஆக ஒரு பெரிய மொழி களஞ்சியமாக நமக்கு வந்து சங்க இலக்கியங்கள் இருக்கு. அதே போல படிமங்கள், தமிழில் வந்து நவீன இலக்கியம் உருவாகி வந்து நவீன கவிதை அதிலிருந்து பிறந்து வரும்போது மற்ற மொழிகளுக்கெல்லாம் நவீன கவிதைக்கு வருவதற்கு பெரிய தயக்கம் இருந்தது. குறிப்பாக மலையாளம் 1990களில் தான் நவீன கவிதைக்கு வந்து சேர்ந்தது.
ம்.
அது வரைக்கும் அது மரபு கவிதையாக இருந்தது. ஏனென்றால் நவீன கவிதைக்கு வருவதற்கான ஒரு படிம களஞ்சியம் அவங்கள்ட்ட இல்லை.
மரபு இல்லை.
அவங்களுடைய படிம களஞ்சியம் என்பது முழுக்க முழுக்க வந்து ரொமான்டிக் கவிதை, கற்பனாவாத கவிதை சார்ந்தது, பக்தி இலக்கியம் சார்ந்தது. நமக்கு ஏற்கனவே வசன கவிதை மாதிரியே சங்க கவிதை இருக்கு.
ம்.
குறைத்து சொல்லுதல், வெறும் படிமமாக சொல்லுதல், இதெல்லாமே ஏற்கனவே இருக்கு. உதாரணமாக அற்றை திங்கள் அவ்வன் நிலவில் என்ற ஒரு சின்ன கவிதை ஒரு புது கவிதை தான். இவ்வளவு போதும் ஒரு கவிதைக்கு என்ற ஒரு மரபு நமக்கு இருக்கு. அதில் நம்ம ஈஸியாக அந்த தொடர்ச்சியை உருவாக்குறோம்.
ம்.
சங்க தமிழில் புதுக்கவிதை தொடங்கின வைத்தார்கள் கானாசு, நகுலன், சுந்தரராமசாமி, பிரமிள் எல்லாரும் வந்து மிக எளிதாக வந்து சங்க இலக்கியத்திலிருந்து ஒரு தொடர்ச்சியை உருவாக்கிட்டாங்க. ஆக படிமம்ங்கிற அளவில் ஒரு பெரிய களஞ்சியம் இருக்கு. அதே போல் கருத்துக்கள், பல்வேறு விதமான அடிப்படை கருத்துக்கள் சங்க இலக்கியத்தில் இருக்கு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் இந்த ஒரு நவீன காலகட்டத்துக்கு தமிழ் சமுதாயம் வந்து சேரும்போது சமத்துவம் என்ற ஒரு அரிய கருத்து தமிழுக்கு வந்து சேருவார். நிலப்பிரபுத்துவ காலத்தில் அப்படி ஒரு கருத்து கிடையாது. அது முதலாளித்துவத்துடைய கருத்து. அப்படி ஒரு கருத்து தமிழுக்கு வருது, சமத்துவம், மனிதர்களெல்லாம் சமம் என்ற ஒரு கருத்து வரும்போது அந்த கருத்துக்கு இணையான ஒரு வரியை நாம் வந்து சங்க இலக்கியத்தில் எடுக்க முடியும். அந்த வரி நம்முடைய ஒரு மோட்டோவாக, ஒரு கொள்கை விளக்கமாக அமையுது. நவீன காலத்துக்குரிய பல வரிகளை சங்காலத்தில் நாம் எடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
இது ஒரு முக்கியமான விஷயம். ஆக இந்த மூன்றுக்கு ஒரு பெரும் அரிய களஞ்சியமாக, ஒரு மரபாக நம்முடைய சங்க இலக்கியம் இருக்கிறது வந்து ஒரு பெரிய செல்வம், ஒரு பெரிய மூதாதையர் ஆசி என்று தான் சொல்ல வேண்டும்.
சரி. இப்போ சங்க கவிதையில வந்து இன்னைக்கு ஒரு நவீன காலகட்டத்தில் வந்து நம்ம எதை வந்து காண மறுக்கிறோம்னு நினைக்கிறீங்க? ஏதாவது இது ஒரு முக்கியமான ஒரு பங்கா இருக்கு இந்த சங்க இலக்கியத்தில். இதை மிஸ் பண்ணிட்டு மிச்ச விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பெரும்பாலும் ஆய்வுகளுக்கு தான் சங்க இலக்கியத்தை எடுக்கிறாங்க. தமிழர்கள் வந்து அந்த காலத்துல இதை வச்சிருந்தாங்க, அந்த காலத்துல செஞ்சிருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தான் போறோமே தவிர எதை வந்து அடிப்படையான எந்த விஷயத்தை மறுக்கிறோம் இல்லை மறந்துடுறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க ஒரு சங்க இலக்கியத்தை பார்க்கும்போது, படிக்கும்போது?
ஒரே வரியில சங்க இலக்கியங்கள் கவிதைகள்ங்கிறத நம்ம மறந்துடுறோம்.
ம்.
அவை ஆய்வுப் பொருட்கள் என்று நாம் நினைக்கிறோம். நம்ம காதலிக்க வேண்டிய ஒரு பொண்ணை படுக்கையில் படுக்க வச்சு தலையிலேருந்து கால் வரைக்கும் வந்து ஆராய்ச்சி செய்வது மாதிரி ஒரு விஷயத்தான் நடந்துட்டு. ஆனால் இதை தவிர்க்க முடியாது. ஏன்னா தமிழில் ஒரு மறுமலர்ச்சி காலகட்டம் 18ஆம் நூற்றாண்டு ஆரம்பித்து 19ஆம் நூற்றாண்டு உச்சம் கொண்ட போது நாம் நம்முடைய செவ்விலக்கியத்தை தொகுத்து பொழிப்புரை எழுதி அர்த்தப்படுத்தி உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருந்தோம். இந்த காலகட்டத்தில் ஏட்டுச்சுவடியிலிருந்து சங்க இலக்கியங்கள் எல்லாமே பதிப்பு கொண்டு வந்தது. அதுக்கெல்லாம் அடிக்குறிப்புகள் எழுதினாங்க, திணைத்துறை பிரித்தாங்க. பல சமயம் ஆசிரியர் பெயர்கள் கூட இந்த பதிப்பாளர்கள் தான் போடப்பட்டது.
ஓகே.
இப்போ பிழை திருத்திய பதிப்புகள் வர வேண்டியிருந்தது, ஒப்பு நோக்கிய படிப்புகள் வர வேண்டியிருந்தது, இதனுடைய பொருத்தப்பாடு என்னங்கிற ஆராய வேண்டியிருந்தது. ஆராய்ச்சி தான் அந்த காலத்தில் இயல்பாக நடந்தது. இந்த ஆராய்ச்சிகள் எல்லாம் சேர்ந்து தான் நமக்கு சங்க இலக்கியத்தை மீட்டு தொகுத்து திரட்டி கையில தந்தாங்க. இவர்களுடைய மாணவர்கள் தொடர்ந்து அதில் ஆராய்ச்சி தான் செய்தாங்க.
ம்.
அதுக்கு அடுத்த கட்டத்தில் சங்க இலக்கியத்தை கவிதையாக கண்டு வாசிக்க வேண்டிய பொறுப்பு இலக்கியவாதிகளுக்கு இருக்கு.
இங்கே நவீன இலக்கியம் உருவாகி வந்தபோது பழமையை அப்படியே நிராகரிக்கக்கூடிய ஒரு நோக்கு இருந்ததுனால சங்க இலக்கியத்தை பற்றின ஒரு கவிதை சார்ந்த வாசிப்பே நிகழலை. உதாரணமாக புதுமைப்பித்தன் வந்து சங்க இலக்கியத்தை வெறும் உடல் உணர்ச்சி கவிதைகள்னு சொல்லி நிராகரித்துட்டார்.
ம்.
மற்றவர்கள் குறிப்பாக மௌனி, கூபா ராஜகோபாலன், லாசா ராமாமிர்தம் போன்ற அந்த கால ஜானகிராமன் எழுத்தாளர்களுக்கு சங்க இலக்கியத்தில் ஒரு பயிற்சியோ ஈடுபாடோ இருந்ததுக்கான எந்த தடயமும் கிடையாது.
பயிற்சியோ
விதிவிலக்கு
அழகிரி சார்.
கு அழகிரிசாமி மட்டும்தான். சுந்தரராமசாமி சங்க இலக்கியத்தை பற்றி எதுவும் பேசினதில்லை. அதிலிருந்து ஒரு வரி கூட தனக்கு கிடைக்கவில்லைன்னு சொன்னார். நவீன இலக்கியம் ஒட்டுமொத்தமாகவே அதை ஒரு பண்டிதருடைய ஆய்வுப் பொருளாக நிராகரித்து விட்டு போயிற்று. அதற்கு அடுத்த தலைமுறையில் வந்தவர்களில் நாஞ்சில் நாடன் தவிர வேறு எவரும் இந்த மரபிலக்கியத்துக்குள்ளே போய் ஆழ்ந்து படிக்கவோ அதை பற்றி எதுவும் சொல்லவோ இல்லை. ஆகவே நவீன இலக்கியத்தில் யார் சங்க கவிதையை கவிதையாக படிக்க வேண்டுமோ அந்த அளவு கவிதை மனமும் கவிதை பயிற்சியும் கவிதை சார்ந்த உள்ளுணர்வும் கொண்டவர்கள் அதை படிக்கவே இல்லை. அதை பண்டிதர்கள் ஏதோ ஆய்வுப் பொருள்னு சொல்லி தூக்கி போட்டார். இந்த இடைவெளியை தான் ஒரு வகையில் நான் நிரப்புறேன்னு சொல்லலாம்.
ம்.
ஒரு நவீன எழுத்தாளனாகவும் நவீன கவிதை விமர்சகனாகவும் இருக்கக்கூடிய நான் நவீன கவிதை எப்படி படிக்கிறேனோ அதே போல சங்க கவிதையும் படிக்கலாம் என்பதை தொடர்ந்து சொல்லி வருகிறேன், தொடர்ந்து வாசித்து வருகிறேன்.
சொல்லிட்டு வந்துடுறீங்க.
இந்த வாசிப்பு என்பது நேற்று ஆய்வாளர்களும் பண்டிதர்களும் வாசித்த வாசிப்பு முற்றிலும் மாறானது. சங்க இலக்கியத்தை எடுத்துக்கிட்டு இதில் என்னென்ன இருக்கு என்று சொல்வதல்ல, சங்க இலக்கியத்தில் எவ்வளவு பூக்கள் இருக்குன்னு பட்டியல் போடுவதல்ல, சங்க இலக்கியத்தை ஒரு பண்பாட்டு ஆய்வுக்கான களஞ்சியமாக காண்பதல்ல, அதை கவிதையாக பார்ப்பது. இது எப்படி என்று சொல்லலாம்னா, ஆராய்ச்சி என்பது வந்து மினிமலிசம் சார்ந்தது, குறைத்து சுருக்குவது சார்ந்தது. அதாவது ஒரு கவிதை எடுத்துக்கொண்டு இந்த கவிதையில் என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத சுருக்கி இது என்ன குறிக்குதுன்னு காட்டணும்.
ஒரே லைன்ல.
ஆனால் கவிதை வாசிப்பு என்பது எக்ஸ்பான்ஷன் சார்ந்தது. இருக்கிற 4 வரியா 4000 வரியா எப்படி ஆக்க முடியும் என்பது சார்ந்து, எவ்வளவு தூரம் அதில் சார்ந்து கற்பனை பண்ண முடியும் என்பது சார்ந்து. ஆகவே சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் வருது. அதாவது ஒரு கவிதையில வந்து இப்படி இருக்கு, மெலிந்து வெளியிறங்கிய ஒரு பிராமணன் வந்து மன்னனிடம் சில சொற்களை சொன்னான்.
ம்.
அதற்கே யானைகள் முகப்படாமல் எடுத்து விட்டன, கோட்டை மேல் சாத்திய ஏணிகளை எடுத்து விட்டார். இவ்வளவுதான் கவிதையில இருக்கு.
ம்.
அதாவது பிராமணன் வந்து ஒரு போரை நிறுத்தினான், பிராமணன் சொன்ன வார்த்தைக்கு போர் கட்டுப்பட்டது.
போர்க்கட்டு.
அப்போ நான் வாசிக்கும் போது அதில் பல்வேறு இந்த 4 வரியிலிருந்து பல்வேறு வாசிப்புக்கு நான் போகிறேன். பிராமணனை பற்றிய வர்ணனைகளில் வந்து பயலை பார்ப்பான் என்று வருது, பசலை படிந்த பார்ப்பான். ஆக விரதத்தால் நோன்பு நாள் மெலிந்து பசலை படர்ந்தவன்கிற அர்த்தம் எனக்கு பெரிய அர்த்தத்தை கொடுக்கும். அவன் வந்து நில்லாது சென்று என்று கவிதை சொல்றது, எந்த தடயங்களும் இல்லாமல் மன்னனை பார்க்க முடியுங்கிறது இன்னொரு அர்த்தத்தை கொடுக்குது.
ம்.
இந்த ஒரு சித்திரத்துக்கு இரண்டு ஷார்ட்ஸ், சினிமாவில் சொல்லக்கூடிய இரண்டு ஷார்ட்ஸ், யானைகள் முகப்படத்தை எடுக்குது, ஏனிமையை எடுக்கிறாங்க, ரெண்டு கட் ஷார்ட்ஸ். இது வழியாக ஒரு பெரிய போர் சித்திரம் வந்துடுது. இப்படி நான் இதை விரிவுபடுத்துவேன். இப்படி விரிவுபடுத்தக்கூடிய வாசிப்பு தான் கவிதை வாசிப்பு. இந்த வாசிப்பு தான் நமக்கு இன்னைக்கு தேவை. அதை கவிஞர் வாசகம் தான் செய்ய முடியும். எப்படி சுந்தரராமசாமி கவிதை வாசிக்கிறோமோ, எப்படி பிரமிள் கவிதை வாசிக்கிறோமோ, எப்படி தேவதேவன் கவிதைகளை வாசிக்கிறோமோ, அதே போல கபிலரை பரணனை வாசிக்கக்கூடிய வாசிப்பு உருவாகும்னு நான் நினைக்கிறேன்.
Thank you. இனி இப்போ ஆய்வு முறை மட்டும் சங்க இலக்கியம் பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னோம். இனிமேல் சங்க இலக்கியத்தில் வரக்கூடிய ஆய்வுகள் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? இனிமேல் இது வரைக்கும் ஒரு ஆய்வுகள் எக்கச்சக்கம் ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு இதுக்கு மேலே செய்ய முடியுமாங்கிற அளவுக்கு நிறைய ஆய்வுகள் வந்துருச்சு. பல்வேறுபட்ட தளங்கள் பூக்கள் நிறைய பேர் எழுதியிருக்காங்க, எல்லாமே எழுதியிருக்காங்க. இனிமேல் வரக்கூடிய ஆய்வுகள் ஒப்பாய்வாக இருக்கலாம், இல்லை பல இதை வச்சு கம்பேர் பண்ணக்கூடியதாக இருக்கலாம், இல்லை ஈஸ்டர்ன் லிட்ரேச்சர், அது ஓரியன்டல் நம்ம சீன எழுத்துக்கள் கூட அதிகமாக இது பண்ண மாதிரி இல்லை, அந்த மாதிரி இனி எப்படி வரணும்னு நினைக்கிறீங்க ஒரு சங்க இலக்கிய ஆய்வுகள் இனிமேல்?
அதாவது இதுவரைக்கும் சங்க இலக்கியத்தை பற்றி வந்த ஆய்வுகளை வந்து டெக்ஸ்டுவல் ஸ்டடீஸ்ன்னு சொல்லலாம். பிரதிசார் ஆய்வுகள் தான். தூய்மையான பிரதியை உருவாக்குவதற்கான ஆய்வுகள் 1915-20 வரைக்கும் தொடர்ந்து நடந்திருக்கு. அதன் பிறகு பிரதிகளை ஒப்பிட்டு பல்வேறு ஆய்வு நடந்திருக்கு. அப்புறம் பிரதிகளுடைய உள் வார்த்தைகளை பட்டியல் போடுவது போன்ற ஆய்வு நடந்திருக்கு. இப்போ அனந்தராமையர் போன்றவங்க ஒவ்வொரு பாட்டுக்கும் அதில் ஒவ்வொரு வார்த்தையும் எங்கெங்கே பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு பெரிய பட்டியலை பின்னால் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த ஆய்வுகள்லாம் ஓரளவில் அதனுடைய முழுமை அடைந்து விட்டதுன்னு நான் நினைக்கிறேன். இனி பயணம் பண்ண வேண்டிய ஆய்வுகள் இலக்கியம் சார்ந்த ஆய்வுகள் தான் முக்கியமான, சமூகவியல் சார்ந்த ஆய்வுகள். இந்த ஆய்வுகளில் ஓரளவுக்கு நடந்திருக்கு. இப்போ கைலாசபதி, சிவத்தம்பி போன்றவர்கள் சங்க இலக்கியத்துடைய சமூக சூழலை ஓரளவுக்கு அவருடைய மார்க்சிய புரிதலை வைத்துக்கொண்டு ஆராய்ச்சி பண்ணி முடிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அது ஒரு எல்லைக்குள்ளதான் இருக்குது. அதை மெதுவாக அதை முன்னெடுக்கலாம். சமுதாய சங்க இலக்கியத்துடைய சித்திரம் என்ன என்று பார்க்கலாம். உதாரணமாக சங்க இலக்கியம் குறிப்பாக புறநானூறு காட்டக்கூடிய சமூக சித்திரம் என்பது மூவேந்தர்கள், முடியுடை மூவேந்தர்கள் என்ற பெரிய மன்னர்களுக்கும் சிறு மன்னர்களுக்கும் இடையே நடந்த ஒரு தொடர்ச்சியான போராட்டம். ஒரு 500 வருஷம், ஒரு 300 வருஷத்துல இந்த சிறு மன்னர்கள் அத்தனை பேரும் கொன்று அழிக்கப்பட்டு குறுநில மன்னர்களாக்கப்பட்டு 3 பேரரசு உருவாகி வந்த ஒரு மாற்றத்துடைய சித்திரத்தை புறநானூறு காட்டுறதுன்னு நம்ம சொல்லலாம். இப்போ இதில் வந்த விழுமிய மாற்றங்கள் என்ன, இதில் வந்த அற மாற்றங்கள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்படி பல்வேறு கோணங்களில் சங்க இலக்கியத்தை எடுத்துக்கொண்டு ஆய்வு பண்ணலாம். அதில் சில வெள்ளையர்கள், ஜார்ஜ் எல் ஹார்ட் போன்ற பல்வேறு முன்னோடிகள் நல்ல ஆய்வுகளை பண்ணியிருக்கிறாங்க.
பண்ணிக்கலாம்.
இரண்டாவதாக சங்க இலக்கியத்தில் இலக்கிய விமர்சன நோக்கில் மிக விரிவான ஆய்வு பண்ணதுக்கு இடம் இருக்குது. அந்த வகையான ஆய்வுகள் மிக குறைவாக நடந்திருக்கு.
சங்க இலக்கியத்துக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய சமண இலக்கியத்துக்குள்ள தொடர்பு.
ம்.
சங்க இலக்கியத்து இந்தியாவில் பிராகிருத மொழியிலையும் பாலி மொழியிலையும் சம்ஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய மூல நூல்களோடு உள்ள தொடர்பு.
ம்.
சங்க இலக்கியத்திற்கும் வெளிநாடுகளில் உள்ள நூல்கள், உதாரணமாக சைன இலக்கியம், கிரேக்க இலக்கியத்தோட ஒப்பாய்வுகள் துறைகளில் மிக விரிவான ஆய்வுகளுக்கு இடம் இருக்குது. ஆனால் நான் தொடர்ந்து வந்து தமிழில் வரக்கூடிய எல்லா பழந்தமிழ் ஆய்வு நூல்களையும் தொடர்ந்து வாசித்து கொண்டிருக்கேன். ஒரு வருஷத்தில் எப்படியும் 300-400 முனைவர் பட்ட ஆய்வுகள் வருகின்றன. அது எல்லாமே அச்சடித்த தாளை வீணாக்குவது என்பதற்காக அப்பால் எந்த மதிப்பு இல்லாத வெற்று ஆவணங்கள்.
ம்.
மிக விதிவிலக்காக எப்போதாவது ஒரு புத்தகம் வருகிறது. அப்படி வரக்கூடிய எல்லா புத்தகத்தையும் நான் கவனப்படுத்தியிருக்கேன்.
சமீபத்தில் துளசி
ஆமாம், சமீபத்தில் துளசி ராமசாமியுடைய சங்க பாடல்கள் நாட்டுப்புற பாடல்கள்ங்கிற ஆய்வு முக்கியமான புத்தகம். அதற்கு முன்னாடி முனைவர் சு மாதவனுடைய தமிழ் சமண பௌத்த அற இலக்கியங்களை பற்றின ஆய்வு மிக முக்கியமான புத்தகம். இவ்வாறு மிக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்திருக்கு. இப்போ தமிழகத்தில் இருக்கிற அற இலக்கியங்களை சமண பௌத்த அற இலக்கிய நூலோடு ஒப்பிடாமல் ஒரு நல்ல ஆய்வே பண்ண முடியாது. அதற்கு பாலி மொழியும் பிராகிருதம் தெரிந்திருக்கணும்.
ம்.
தமிழில் இந்த மொழிகளை தெரிந்த தமிழ் ஆய்வாளர்கள் மிக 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 குறைவு இருக்கிறாளேன்னு சந்தேகமாக தான் இருக்குது.
ம்.
ஆக இந்த வகையான ஆய்வுகளுக்கு இப்போது சமீபத்தில் எந்த முக்கியத்துவம் கல்வித்துறைகளில் கொடுக்கப்படுவதில்லை என்பது சோகமான விஷயம். ஆனால் இன்றைக்கு வந்து செம்மொழி என்ற பேரில் பல கோடி ரூபாய் வந்து அள்ளி இறைக்கப்படும் போது எப்போதுமே அது தவறான கைகளுக்கு தான் போயிடும். இதனுடைய விளைவாக எந்த அறிஞனும் முன்னால் வந்து நிற்க முடியாது. விளைவாக என்னென்னமோ நடக்குது. யார் யாரோ காசோடு போகிறாங்க. ஆட்சியாளர்களுக்கு ஜால்ரா அடிப்பவங்க, சும்மா தங்களை வெளியே காட்டிக்கொள்வர்கள் தான் முக்கிய படைவாளர்கள் ஒழிய உண்மையான ஆய்வாளர்களுக்கு இடமோ மரியாதையோ இருக்கிறதில்லை.
ம்.
அதை தாண்டி வந்தால் தமிழில் இன்னும் பெரிய பெரிய ஆய்வுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரே நிமிஷம்.